ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இருகரம் கூப்பி வணக்கம் சொல்வதற்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். கை சரியாக வேண்டும், வலி சரியாக வேண்டும். இன்று சூரியன் ராகு சேர்ந்திருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து உங்களுடன் பேசுகிறேன். அதுக்கு முதல்ல கடந்த காணொளியில் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் விஜயகுமார் அவர்கள், KN Vijayakumar அவர்கள் மருத்துவரிடம் பேசியதையும் வழக்கறிஞரிடம் பேசியதையெல்லாம் சொல்லியிருந்தேன். அந்த மருத்துவர் நல்ல மனித பண்பாளர், அவருக்கு நன்றி சொல்ல மறந்துவிட்டேன். குன்னத்தூரில் புகழ்பெற்ற சிறந்த நல்ல குணமுள்ள மருத்துவர் தேவராஜ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல சட்டமன்ற உறுப்பினரான விஜயகுமார் அவர்கள் பேசியிருந்த வழக்கறிஞர், நல்ல எண்ணம் படைத்தவர் அண்ணன் வக்கீல் பெரியசாமி அவர்களுக்கும், குன்னத்தூரை சார்ந்த வக்கீல் பெரியசாமி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல எனக்கு அறுவை சிகிச்சை செய்த திருப்பூர் மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த அறுவை சிகிச்சை மருத்துவர் யுவனேஸ்வரன் என்ற அந்த மருத்துவருக்கும் என்னுடைய நன்றி இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சூரியன் ராகு கிரகச்சேர்க்கையை பற்றி, அதனுடைய பலன்களின் நிலைகளை பற்றி சொல்லுவதற்கு முன்னால் கடந்த 29ஆம் தேதி அன்று யூடியூப்ல தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஜோதிடர், நான் கொஞ்சம் விரும்புகிற ஜோதிடரும் கூட, விஞ்ஞான ரீதியாக பலன் சொல்லக்கூடிய ஜோதிடத்தை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஜோதிடர், ஆனாலும் கூட நடக்கவே நடக்காத ராசி பலனை காலையிலே தொலைக்காட்சியிலே பேசுகிற ஜோதிடரும் கூட, அவரே சொல்லுவார் ஹம்பக், இது நடக்காது என்று சொல்லுவார். நடக்காது என்று தெரிந்து ஏன் காலையில் ராசி பலன் சொல்றாரோ அது அவருக்கு தான் தெரியும். ஆனால் அவர் ஒரு மிகச்சிறந்த ஜோதிட ஆய்வாளர், அதிலெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் கடந்த 29ஆம் தேதி அன்றைக்கு போன் லைவ்ல பலன் சொல்றார். வாரம் ஒரு முறை ரெண்டு முறை பலன் சொல்றாரு. அதுல ஆந்திராவில் இருந்து ஒரு பெண்மணி அந்த தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த ஜோதிடரான, மிகப்பெரிய ஜோதிடரான அந்த ஜோதிடரிடத்திலே போன் லைவ்ல பலன் கேட்குறாங்க. இவர் டைம் நேரம் ஊரெல்லாம் அடித்து பலன் சொல்றார். அந்த ஆந்திராவில் இருந்து பலன் கேட்கிற பெண்மணி என்னுடைய நண்பரின் மகனுக்கு எப்பொழுது திருமணமாகும் என்று கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு உடனடியாக அந்த ஜாதகத்தை ஆய்வு செய்த அந்த தமிழ்நாட்டின் பெரும் ஜோதிடர் 2028க்கு பிறகுதான் அந்த பையனுக்கு திருமணம் நடக்கும் என்று சொல்லுகிறார். அடுத்தது அந்த பெண்மணி அடுத்த கேள்வி கேட்கிறார். அந்த பையனுடைய காதல் நிலை எப்படி இருக்கும் என்று கேட்கிறார். அதற்கு அந்த தமிழ்நாட்டின் பெரும் ஜோதிடர் சொல்லுகிறார், அவருடைய தாய்க்கு மனவருத்தம் தரக்கூடிய அளவிற்கு அவர் நடந்து கொள்வார் என்று சொல்லுகிறார். அதற்கு பிறகு அதே பெண்மணி கேட்கிறார், என்னுடைய மகளைத்தான் காதலிக்கிறார், என்னுடைய மகளைத்தான் நான் திருமணம் செய்து வைப்பதற்காக இருக்கிறேன். ஏற்கனவே உங்களிடத்திலே ஆன்லைனிலே இந்த ஜாதகத்திற்கு பலன் கேட்டிருந்தேன். ஆன்லைனில் நீங்கள் பலன் சொல்லுகிற போது 2025ஆம் ஆண்டுக்குள் இந்த பையனுக்கு திருமணம் நடந்துவிடும் என்று சொன்னீர்கள் என்று அந்த பெண்மணி கேட்கிறார். டக்குன்னு அந்த ஜோதிடர் சொல்றாரு, அதான் ஏற்கனவே ஆன்லைனில் சொல்லிட்டேன்ல, இன்னொருத்தர் நேரத்தை நீங்க இப்ப எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறார். ஒரே ஜாதகம், மிகப்பெரிய ஜோதிடர் தமிழ்நாட்டில், எல்லோரும் இன்றைக்கு ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு எல்லோரும் மிகப்பெரிய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் அவரை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் சொல்லும் ஒரே ஜாதகம், அந்த ஜாதகத்திற்கு அந்த அம்மா கிட்ட ஆன்லைன்ல 2025க்குள்ள திருமணம்ங்கிறார், போன் லைவ்ல 2028க்கு மேலதான் திருமணம்ங்கிறார். இதைய எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உங்ககிட்ட அதை பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, பகிர்ந்துட்டேன், அவ்வளவுதான். அதுக்குண்டான ஏன் இப்படி சொல்றாரு என்ன அப்படிங்கிறத அதை உங்களுடைய ஆய்வுக்கு விட்டு விடுகிறேன். சரி, அடுத்தது இன்னொரு ஜோதிடர், அவரும் தமிழ்நாட்டில் பிரபலமான ஜோதிடர். முதல்ல சொன்ன ஜோதிடர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினா 5000 ரூபா கட்டணம். ரெண்டாவது சொல்ற ஜோதிடர்கிட்ட 5000 ரூபா அப்பாயின்மெண்ட் வாங்கணும், காத்திருக்கணும். ராகு கேதுவுக்கு பார்வை இருக்குதுன்னு சொல்லுகிற ஒரு நகைச்சுவை ஜோதிடர் அவரு. இதே சூரியன் ராகுவை பற்றி யூடியூப்ல பேசியிருக்கார். அவர் அந்த சூரியன் ராகு சேர்ந்திருக்கிற போது அந்த சூரியனும் ராகுவும் துலாமிலே இருந்தால், அங்கே சுக்கிரன் இருந்தால் சூரிய திசையும் சுக்கிர திசையும் கூட யோகமாக வேலை செய்யும் என்று சொல்லுகிறார். எத்தனை பெரிய ஒரு தவறான ஜோதிட கருத்து இது! எப்படி நல்லா இருக்கும்? ராகுவோடு எந்த கிரகம் நெருங்கினாலும் அந்த கிரகத்தினுடைய மொத்த தன்மைகளையும் ராகுவிடத்திலே பறிகொடுத்து விடுவார்களா இல்லையா? அது எந்த கிரகமா இருந்தாலும் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, சுக்கிரன் ஆட்சி வீடுனா அங்கே சுக்கிரன் ஆட்சி கிடையாது, ராகுதான் ஆட்சி.
எந்த வீட்டிலே ராகு இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய ஆட்சி அதிபதியும் அவர் தான், உச்ச அதிபதியும் அவர் தான், மூல திரிகோணம் அவர் தான். எந்த கோணத்தில் பார்த்தாலும் அத்தனை கோணத்திலேயும் அந்த வீட்டிற்கு தலைவன், அந்த வீட்டினுடைய அத்தனை பலன்களையும் நடத்தக்கூடிய வலிமை வாய்ந்தவர் ராகுவுக்கும் கேதுவுக்கும் தான் கடவுள் கொடுத்திருக்கிறார். அந்த ரெண்டு பேர்த்தையும் ராகு கேது மீறி அது எந்த வீட்டு அதிபதியாக இருந்தாலும் கூடையா இருந்தாலும் அவங்களுடைய தன்மை இழந்துடுவாங்க. அதை பூரா இவங்க கிட்ட எடுத்துக்குவாங்க, ராகு கேது எடுத்துக்குவாங்க. இவங்களை ராகு கேது மீறி அவங்க மேசத்தில் இருந்தாலும் சரி, விருச்சிகத்தில் இருந்தாலும் சரி, அங்கே செவ்வாய் இருந்தாலும் சரி, சூரியன் ராகு போடு, அல்லது ரிஷபத்திலே சூரியனோடு ராகு இருந்து அங்கே ரிஷபத்திலேயோ துலாமிலேயோ சுக்கிரன் இருந்தாலும் சரி, அல்லது மிதுனத்திலேயோ கன்னியிலேயோ சூரியன் ராகு இருந்து அங்கே புதன் இருந்தாலும் சரி, அல்லது தனுசுலேயோ மீனத்திலேயோ சூரியன் ராகு இருந்து குருவே இருந்தாலும் சரி, அல்லது குரு உச்சமாக இருந்து அங்கே இருந்தாலும் சரி, அல்லது சூரியன் உச்சமாக இருந்து அங்கே சூரியன் ராகு இருந்தாலும் சரி, அல்லது மகரம் கும்பத்தில் இருந்தாலும் சரி, சூரியன் ராகு இருந்தால் சனியாக இருந்தாலும் அத்தனை பேரும் கைகட்டி வாய் பொத்தித்தான் ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் முன்னாலே இருக்க முடியுமே தவிர ராகு கேதுவை மீறி ஒரு செயலையும் அவர்களால் செய்ய முடியாது. அந்த எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டினுடைய மொத்த ஆதிபத்தியம், மொத்த பலனும், மொத்த தலைமையும் ராகு கேது இடத்திலே தான். என்ன நல்ல பலனாக இருந்தால் ராகு அள்ளி தருவார், கேது கிள்ளி தருவார். நல்ல பலனாக இருந்தால் ராகு இந்த உலகத்தை அனுபவிக்க வைப்பார், கேது இந்த உலகத்தை உணர வைப்பார். படிப்படியாக ராகு நல்ல பலனாக இருந்தால் படிப்படியாக உயர்த்துவார், நல்ல பலனாக இருந்தாலும் கேது படிப்பினையை உணர்த்துவார். மிதமிஞ்சி தருவார் ராகு பகவான், மிதமாக தருவார் கேது பகவான். இவ்வளவுதான் வித்தியாசம் ராகு கேதுவுக்கு. அதனால எங்கே ராகுவுக்கு ஆட்சி, ராகு கேதுவுக்கு பார்வை கிடையாது, ஆட்சி உச்சம் எதுவும் கிடையாது, நிழல் கிரகங்கள். ஆனால் கடவுள் அந்த நிழல்களுக்கு மிகப்பெரிய சக்தியை வழங்கியிருக்கிறார்கள். சூரியனுடைய ஒளியையே மறைக்கக்கூடிய சக்தியை வழங்கியிருக்கிறார்கள். அவர்தானே அத்தனை கிரகங்களுக்கும் ஒளி தரக்கூடிய கிரகங்களின் நாயகன், தலைவன். அதனால எங்கே ராகு கேது இருந்தாலும் அந்த வீடு ராகு கேதுவனுடைய ஆளுமைக்குள்ளே வந்துவிடும். அந்த வீட்டின் அதிபதியை தரக்கூடிய பலன்களை இவர்கள்தான் தருவார்கள். அது நல்ல பலனாக இருந்தாலும் கெட்ட பலனாக இருந்தாலும் சரி, சேர்ந்த கிரகங்களுடைய பலன்களையும் அவர்கள்தான் தருவார்கள்.
அது நல்ல பலனோ கெட்ட பலனோ அந்த ஜாதகத்தில் என்ன ஆதிபத்தியமோ அதை பொறுத்து இருக்கிறது என்று கூறி, சூரியனும் ராகுவும் ஒன்றாக இருந்தால் ஜாதகர் பிறந்ததற்கு பிறகு அப்பா வீழ்ச்சி அடைவார். ஜாதகருடைய அப்பா வட்டி வாங்குபவராகவோ அல்லது வட்டி கட்டுபவராக இருப்பார். ஜாதகர் நிர்வாகத்திறனற்றவராக இருப்பார். ஜாதகருக்கு கடனே கிடைக்காது. ஜாதகருடைய அப்பாவுக்கு இருதார யோகத்திற்கும் வழி அமையும். ஜாதகருக்கு அரசாங்க தண்டனை கிடைக்கிற வாய்ப்பும் கிடைக்கும். அரசியல் கூடாது. அரசாங்கத்திலேயும் வேலை வாய்ப்பு மிக மிக அரிது. பார்வை கோளாறு ஏற்படும். பரம்பரை தோஷத்தை தரும். சூரியனுடைய என்னென்ன தன்மைகளோ எல்லா தன்மைகளும் பாதிக்கப்படும். இதுதான் சூரியன் ராகு சேர்க்கைக்கான பலன். அதற்கு பிறகு அவர்கள் எந்த வீட்டில் சேர்ந்திருக்கிறார்கள், அந்த வீட்டின் அதிபதி எந்த நிலையில இருக்கிறார், என்ன தசை வரப்போகிறது, சூரியனுடைய திசையா, சூரியனுடைய திசையே வராதா, அல்லது அவர் இருக்கிற வீட்டின் அதிபதி யார், அவருடைய திசை வருமா, அவருடைய அதிபதி என்ன நிலையில இருக்கிறார், இந்த சூரியனையும் ராகுவையும் எந்த கிரகங்கள் பார்க்கிறார்கள், இவைகளையெல்லாம் பொறுத்துத்தான் பலன்களை அந்த ஜாதகத்தை பொறுத்து நிர்ணயிக்க முடியும் என்று கூறி, விபத்து ஏற்பட்ட காரணத்தால் இந்த கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அறுவை சிகிச்சை செய்த காரணத்தால் உடல்நலம் சுமாராக இருக்கிறது. இருந்தாலும் உங்களோடு தொடர்பு கொண்டும் பேச வேண்டும் என்கிற துடிப்பின் காரணமாக பேசுகிறேன். மிக விரைவில் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலே இருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு ஜோதிடர் SP Nagaraj. அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள்.